மேடை அறிவிப்பாளர் நம்பியாருங்கிறத சொல்றதுக்கு அவங்களுக்கு வரல ஏன்னா நான் நம்பியாரா இருக்க முடியாது ஒரு கேரளாக்காரன் இங்க வந்து இதில் பங்கெடுக்க முடியாதுங்கிற அடிப்படையெல்லாம் அவங்களுக்கு குழப்பம் வந்திருக்கு நினைக்கிறேன் எனக்கு என்னுடைய பேர் வரலாறு எங்க அப்பா நம்பின்னு தான் வச்சாங்க அப்பா பிறவார் கழிப்பாளர் நம்பின்னு வச்சாங்க அந்த காலகட்டத்துல தென்னக ரயில்வேவில அனுமங்கிய ஒருத்தர் எம்பியாவும் இருந்தாரு அந்த தொகுதி தொழிற்சங்க தலைவராகவும் இருந்தார் தென்னக ரயில்வே அவர் பேர அப்போ எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாலே என்ன நம்பியும் வச்ச பேர் நம்பியாரை பதிவு பண்ணிட்டாங்க அதுதான் வரலாறு அது வச்ச பேரை மாற்ற முடியல அது சிறப்பு விகுதியை யாருங்கிறது எவ்வளோ தான் பண்டுியான போயிருக்குது வேற பாண்டியார் இருக்குது அப்படியே விட்டுருங்க அப்படின்னு அப்படியே விட்டாங்க எங்கள் அப்பா விட்டாங்க நான் என்னுடைய ஊருடைய பேரை சவுந்தர சோழபுரம் அதனால அதை மட்டும் இணைச்சிட்டேன் அடையாளத்துக்கு அவ்வளவுதான் அது அவங்களுக்கு வந்து எல்லாேருக்கும் வர குழப்பா என்னை பார்த்தாவும் சொல்லுவாங்க உருவம் சகப்பாக இருக்கிறத பார்த்தா தான் முதல்ல நினச்சிருவாங்க அது மாதிரி அவங்களுக்கு ஒரு தன்மாட்டம் நினைக்கிறேன் செய்தி நிற்குவாங்க கவிதா அவர்கள் வந்து மேடையில் பேசணும் கிடையாது ரெண்டு மூணு மேடையாக பேசுகிறாங்க மிக அற்புதமாக சொல்ல வேண்டிய விஷயங்களை உணர்ச்சிகரமாக சொல்கிறேன் நமக்கு உணர்ச்சி அவங்களுக்கு வரல நல்ல ஒரு பெரிய தேர்ந்த ஒரு பேச்சாளருமே அவங்க சொல்றதுல வந்து ஒரு சில கஷ்டமான விஷயங்கள் இருக்கு அம்மா வந்து அப்பதம் இறந்த சமயத்துல தமிழ்நாடு போறாங்க குவித்தாங்க இப்ப சிவசேங்கர்ல இப்போ அவர் கூட வந்தாரு திரும்ப ஊடம் வந்தாங்க துணை பேரும் அங்கிருந்து இருந்து வராத கிடையாது அந்த பகுதியில கூட்டம்னு சொல்லி பார்த்தா அவ்வளவு பெரிய கூட்டங்கள் வந்து தமிழ்நாடு பூரா அவங்க குவிந்தாங்க அந்த ஆர்வத்தில் அந்த அந்த ஊர் மக்கள்லாம் அவ்வளவு நான் வந்து பொன்பறிப்பினோட நிகழ்ச்சி வைக்கணும்னு பார்த்தா முடியாது இங்கேதான் வைக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க ஆனா பின்னால காவல்துறை நெருக்கடிகள்ல இப்ப பாருங்க ஒன்றில் அந்த அம்மாவனுடைய இடத்தை பதிச்சிருக்கிறோம் அந்த இடத்துல அவங்க சமாதியை மூடத்து விட மாட்டாங்க கல் வச்சு மூடத்து விட மாட்டாங்க காவல்துறை சுத்தி காம்பவுண்ட் சொந்த இடம் இதை நானும் சந்திச்சேன் எங்க அப்பாவுடைய மின்னடத்த கட்டியிருக்கிறோம் அப்பா ஆரம்பத்தில் வச்சு சில நெருக்கடிகள்லாம் வந்தது இருந்தாலும் எனக்கு உள்ள சில தொடர்புகள் நான் ஜனநாயக சக்திகளோடு நீண்டகாலமாக வந்து நம்ம தொடர்பு முடியாமல் மனித உரிமையாளர்கள் தொடர்பு முடியாமல் அதனால் கொஞ்சம் இணைந்த நானும் என்ன வேண்டாலும் அதை கொஞ்சம் பண்ணணும் பதிவு பண்ணிட்டோம் எங்கள் அப்பாவையும் இன்னும் எடுத்து பதிவு பண்ணிட்டோம் ஆனால் அதில் தமிழரசன் படத்தையும் வீரப்பனார் படத்தையும் நீதிபதி கிருஷ்ணயார் படத்தையும் திறக்கத்துக்கு முடியாதுட்டாங்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அதை வச்சு தான் திறப்பாங்கிற ஒரு முடிவோடு அது மாதிரி நம்ம நீதி அரசு திறந்தவங்க வந்தாங்க ரெண்டு வருஷம் நான் அக்கா காத்திருந்தேன் அவங்க வந்தாங்க அவங்க முன்னாலேயே தரணும் ஏன்னா அவங்க திறந்தால் நம்ம வந்து வழக்கு போகலாங்கிற ஒரு சாட்சியத்தோடு வச்சு தரணும் சா பண்டிகிட்ட இப்போ அவங்களுக்கு கவிதாவுக்கு கருணாசக்தி அத்தனை பேரும் இந்த இந்த இடம் ஏன்னா சென்னை பத்திரிக்கையாளர் ஏராள பேர் பத்திரிக்காய் இருக்கீங்க மனித உரிமையாளர் இருக்கீங்கன்னா சொல்ல முடியும் அவங்க சொந்த இடம் அம்மாவனுடைய சொந்த இடம் தமிழரசனுடைய அம்மா அந்த இடத்துக்கு வந்து ஒரு வேலி போடுத்து விட மாட்டாங்க அவர் வந்து தடுக்கிறான் எல்லா தொடர்பும் இருக்க தான் செய்யும் ஒரு சமாதி சமாதினா கண்ணுக்கு கட்டுக்கட்டது அவங்க சொந்த இடத்துல கட்டுறது யாருமே தடுக்க முடியாது ஒரு பொது இடத்துல போய் ஒரு சுடுகாட்டில் தான் அனுமதி வாங்கணும் இதுக்கெல்லாம் அனுமதி தேவையே கிடையாது அப்படிலாம் செய்கிறாங்க அதை தான் அவங்க வந்து அவங்களுடைய உணர்வுகள் வெளிப்படுத்திருக்காங்க அவங்க உணர்வுகளுக்கு மதிப்படுத்தி மேடைய தலைவர்கள் வந்திருக்க உணவாளர்கள் பத்திரிகையாளர்கள் மனை இது ஒரு இதாக ஆக்கணும் இதை ஒரு ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பை ஆக்கி அதை செய்வதற்கு நம்மளால் அத்தனைபதிகளில் நான் அந்த நேற்ற சொல்லி சொல்லி கேட்டுக்கொண்டேன் ஒரு செய்திகள் எனக்கு ஏன்னா நேரங்கள் குறைவு தலைவர் ஒரு மக்கள் வெளியே போகிறதுக்குன்னு இருக்காங்க ஒரு செய்தியை மட்டும் நான் சில விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன் என்னுடைய தந்தை அப்பு கோவை அப்புற கோதம் இவங்க தான் ஊரம் இங்கே வந்து நக்சல் பாஜகத்தோடைய மோரம் ஊரம் அவரை வந்து அப்பு வந்து வெள்ளாற்றங்க நம்ம கால் அடிச்சிடறாங்க இலங்கையில் எப்படி வந்து இந்த வெள்ள வேனில் போனா காணாம போது மாதிரி அவரை வந்து காணாடிச்சாங்க என்னுடைய தந்தை ஒரு விருந்தினர் தலைவர் கல்லூரி விட்டு வெளியே அத்தனை பேரையும் வெளியே வர சொல்ல அவங்க அப்போ வந்து ரமசு தோழ தியாகம் உட்பட அவரும் வந்து வந்தவர் இங்க அப்பாவோட இணைந்து பணியாற்ற சொல்லி அவர் அப்போ அனுப்பி வச்சுரு அவர் வந்து போல வர மாதிரியே நான் வந்து ஒரு தலைவர் ஆகணுங்கிற ஒரு கனவோட அந்த வர வராரு இந்த முந்திரி காடுகளில் யார்மஸ்னார் வந்து கூட்ட நடக்கும் அவர் வறுமையாக சொல்லி அவர் தன்னுடைய பதிவுல பதிவு பண்ணார் அவருடைய முக்கியமான ஒரு போலவருடைய தளபதியாக இருந்ததில் அவரோட தமிழரசன் முக்கியமானது ஒவ்வொரு அது இயேசுக்கு சிலர் சேடல் இருந்தாங்க அவர் ம முகமது நாயு இந்த மாதிரி மத தலைவர்களுக்கு வந்திருக்காங்க அரசியல் தலைவர் சேடல் இருந்திருக்காங்க அவர்கள் வந்து மிக உண்மையானவாகவும் நேர்மையாகவும் தீரமிட்டவர்களாக இருப்பாங்க அதே மாதிரி அவர் தந்தைக்கு வந்து மிகவும் ஒரு தீரமிட்ட ஒரு தளபதியாக தான் இவர் வந்து தமிழகன் இருந்தார் ஒரே ஒரு சம்பவம் தான் அது வந்து நான் இன்னும் என்னுடைய புத்தகத்தை நான் பதிவு பண்ணல பல விஷயங்களை நான் வந்து வாங்கி போட்டிருக்கேன் இந்த செய்தியை நான் இன்னும் அதை பதிவு பண்ணேன் ஆனால் முக்கியமான சம்பவம் அதனால தான் நான் இங்கே பதிவு பண்ணுறேன் என்னுடைய தந்தை கைது செய்யப்படுறார் கைது செய்யப்பட்டு பல வாரங்கள் வந்து இதில் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்படாரு அப்போது வந்து அந்த இயக்கம் வந்து ஒன்று வடக்காடு மாவட்டத்தில் பலமாக வேலை செய்வாங்க இன்னொரு பக்கம் எங்கள் மாவட்டம் கடலூர் கடலூர் திருச்சி தஞ்சையில் தீவிரமாக செயல்படுவாங்க அதில் வந்து தமிழசனுடைய செயல்பாடு மிக முக்கியமானது வாக்கராறு ஒன்று நடக்கலை உடனடியாக ஒரு அரசுக்கு ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கணும் பதிவு பண்ணு சொல்லிட்டு ஒரு காவல் உழவு அதிகாரிய குத்திடார் அவர் உடனடியாக போலவரை வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும் இல்லைன்னா இதுதான் அரசுக்கு இது எச்சரிக்கைனு செய்கிறாரு உடனடியாக அடுத்த ரெண்டு நாள் காவல்துறையினருக்கு அந்த மாதிரி ஒரு கலைங்கடுகளை சேப்ப சொ சொந்த ஊர்ல என் தந்தையெல்லாம் வந்து பொருந்து பணியாற்றின கலைஞர் முதல் தனி வேண கலைஞர் அந்த அளவுக்கு என்னுடைய மிக பல தலைவர்கள் நம்ம இப்ப சிவசங்கர் இன்னைக்கு அவங்க அம்மாவோட இறப்பு வந்து சொல்றாரு இன்னும் கூட தெரியல தமிழரசனை பத்தி நான் புத்தகம் போட்டிருந்தேங்கிற அந்த அளவுக்கு அந்த பகுதியில பாதிச்சிருக்க அதே மாதிரி மற்ற நம்ம வங்கிய சங்க தலைவர் குரு என்னதான் சொல்லிட்டோட திருமாவள வந்து சொல்லுங்க நானும் ஒரு காலகட்டத்துல நக்சபா இயக்கத்திலிருந்துதான் இருந்தவன் தமிழரசனோட நானும் வந்து வழி ஆயிருப்போம் அப்படிங்கிற அப்படி வந்து ஒவ்வொருத்தரும் இவர் வந்து எங்கள் அப்பாவில் உருவாக்கப்பட்டார் அப்பாவில் பாதிக்கப்பட்ட தமிழிசுனால் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழ்சு நாள் உயர்த்தி பிடிக்கக்கூடியவர் தமிழனுடைய மனசுல இருக்கக்கூடிய மனசுல இருக்கிக் பல தலைவர்கள் அதே மாதிரி ஒரு தியாகம் அர்ப்பணிப்புள்ள தோழர் அவரை வந்து காலம் இது ஏன்னா ஒவ்வொரு காலகட்டம் சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் உயர்த்தி பிடிக்க முடியாது மக்களால் ஆனால் அமைப்புகள் தூக்கி பிடிப்பாங்க காலகட்டும் சரியா வரணும் எந்த சுதந்திர காலகட்டத்திலும் வரலாம் இதுதான் மூன்று மாதத்துக்கு மாதிரி தான் நம்ம பாதியா இருக்கு என்னன்னு தெரியும் அவர் அவரு போராளிகளுக்கும் ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும் ஆனா பின்னால வரும் அது மாதிரி ஒரு நாற்பது வருஷத்துக்கு அழித்து இன்றைக்கு வந்து இவர் வெளிச்சத்துக்கு வராது இவரை உயித்து பிடிக்கக்கூடிய அந்த உணர்வாழ் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில தமிழ்நீசத்துக்கான ஒரு தேவை வந்திருக்கு உலகளவில் தமிழர்களுக்கும் அதற்கான தேவை இருக்கு அந்த கருத்தியங்கள் இருக்கு இந்த கருத்தியை வளர்த்தெடுக்கணும் அதாவது ஜனநாயகபுரமாக இருக்கணும் கடைசியில் என்னுடைய தந்தையார் சொல்லுவாங்க சீமன் அடிக்கடி சொல்லுவாங்க அவருடைய வாழ்நாள் அவர் வந்து மனந்தானை எதிர்கொண்டவர் மன்னிப்பு கேட்டாதான் ஒரு சூழல் வரும்போது நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்னுடைய கொள்கையை விட்டு கொடுத்த மாதிரி ஆகிடுவாங்க முடியாத நோடு அந்த அளவுக்கு அதனால அதனால்தான் பிரபாகரன் வந்து அவர் வந்து நான் தமிழ்நாட்டில் பார்த்தா தலைவர் மிக உறுதியான கலியுமா சொன்னாரு அவர் இருப்பிடத்துக்கு அவர் இணைய வாய்ப்பு தமிழ்நாட்டுக்கு தான் நாங்கள் வரணும்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணிருக்கார் ரெண்டு பேரும் ஒரு பதிவு பண்ணார் ஒரு போராளி இன்னொரு போராளி பாராட்டுறது மிகப்பெரிய ஒரு சம்பவம் வரலாற்று உலக வரலாற்றில் அது ஒரு பெரிய நிகழ்வு இன்றைக்கு உலக அளவில் இன்னைக்கு நம்முடைய மேதகு தான் மிக பெரும் போராளியாக இருந்தவர் வானூர்தி கட்டமைப்பு உட்பட அமை அமைத்து ஆகவே இதை வந்து ஒரு இந்த மாதிரி சம்பவம் தான் நமக்கு வந்து ஒவ்வொன்றா பதிவாகிட்டு இருக்கு இதனுடைய தேவைகள் வந்துட்டு அதற்கான தலைவர்களும் சூழலும் சரியாக வந்துட்டு இருக்கு இந்த சூழலில் இந்த புத்தகம் வெளியிடுகிறத வந்து நான் வந்து வரவேற்கேன் எப்படி இருக்குன்னு நான் புத்தகத்தை நான் படிக்கல இருந்தாலும் வந்து நான் அதை வரவேற்கேன் எந்த இக்கரத்தில் வந்தாலும் ஏன்னா மூணு சில சமயத்தில் எடுத்து முழுசாக கொண்டு வர முடியாது சிலராக அது போன புத்தகத்தில் கூட அவர் அந்தமாரி ஒரு சில இது செய்திருந்தார் அதை வந்து நான் மாற்று சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட அது மாதிரி இருக்கலாம் ஆனால் வருதுங்கிறது தான் பிரச்சனை அதே மாதிரி இன்றைக்கு இத்தனை வருடம் கழித்து எங்கள் தந்தை மறந்து இத்தனை வருஷம் கழித்து ஒரு விடுதலை படம் இன்றைக்கு என் தந்தையை வந்து இப்போ பெரிய மாலை உலகம் போட தேட்டியிருக்கிறாங்க இணையதளங்களில் அதனால் இருக்கும் நம்ம ஒரு நேரத்தில் ஒரு ஏற்கனவே ஏற்றுமையோ சொல்லியிருக்கேன் இந்த இடத்துலையும் அவருக்கான ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தவர்களுக்கு நன்றியையும் பார்த்து தெரிவித்து விளை